Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் திரு kanagaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மத்திய அரசுடைய பணியில் இருக்கக்கூடியவங்க RSSல போய் சேரலாம் அப்படின்னு மத்திய அரசு அனுமதிச்சிருக்குது. அதை எதிர்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சு வெங்கடேசன் அவர்கள் கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது RSS அது தோன்றிய காலம் முதல் இந்திய மக்களினுடைய நலனுக்கு எதிராகத்தான் செயலாற்றிட்டு வந்திருக்கு. ஒரு வெளிப்புறத்தில் ஒரு கல்ச்சுரல் மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு போர்வையை அது போர்த்திக்கிறது. ஆனால் மெயினாக அது தலையிடுறது இந்தியாவில் ஒரு மக்களுக்கிடையே ஒரு வேறுபாட்டை உருவாக்குவது தான் அதனுடைய அடிப்படையான அம்சமாக இருக்குது. எனவே ஒரு அமைப்பில் இருக்கவங்க சேரலாமா கூடாதான்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு அரசியல் இருக்குது, அப்படி இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் இப்போ அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு அரசியல் இயக்கம் இல்லை, ஒரு கலாச்சார இயக்கம் அப்படின்னு. இப்போ கலாச்சார இயக்கம் அப்படின்னு சொன்னால் இதை நீங்களும் நானும் பேச வேண்டாம். ஜேபி நட்டா bjp தலைவர் சொன்னதிலிருந்து நம்ம வரலாம். அவர் என்ன சொன்னார்? எங்களுக்கு இதுவரை RSS வந்து என்னுடைய ஹெல்ப்பு தேவைப்பட்டது, இந்த எலெக்ஷன்லாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னார். இப்போ எல்லா எலெக்ஷன்லேயும் அவங்க ஈடுபட்டிருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்புறம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? ஸோ ப்ராப்ளம் என்னென்னா, அவங்க ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க. ரெண்டாவது, அது வந்து எந்த வகையிலையும் பதிவு செய்யப்பட்ட அமைப்பு கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் ஏதாவது ஒரு வகையில் பதிவு செய்யும். தேவைன்னா அதனுடைய ரெக்கார்ட்ஸை வந்து நீங்கள் இன்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அதிகாரிகள். அது ஒரு தொழிற்சங்கம் ஆண்டுதோறும் அவங்க இ-ஃபார்ம் சப்மிட் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு. அது உண்மை பொய்ன்னா அவங்க தேவைன்னா போய் பண்ண முடியும். RSSக்கு அப்படி ஒரு ஏற்பாடு இருக்கா? அவங்க வந்து எந்த காலத்துலேயும் அவங்களுக்கு வந்து பைலா கிடையாது. பைலாலாம் அவங்க ஒன்று வச்சுருப்பாங்க, ஆனால் அந்த பைலா வெளியில் எதுவும் ஓப்பனாக இருக்காது. அதே போல் அதனுடைய மெம்பர்ஷிப் ஓப்பன் ஸ்க்ரூட்னிக்கு வராது. அதனுடைய செயல்பாடுகள் மேம்போக்காக இருக்கிற செயல்பாடுகளை தவிர இதுவரை RSSனுடைய கணக்கு வழக்குகளை இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த நிறுவனத்துக்கிட்டையாவது அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்களா, அதை பார்த்துருக்காங்களா? ஆனால் பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவிலேயே ஒரு பெரிய NGO அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு NGOவினுடைய வரவு செலவு கணக்குகள் வெளிநாட்டிலேருந்து ஏராளமான பணம் வருது, அதை பயன்படுத்துகிறாங்க. எங்கேயுமே நீங்கள் வந்து அது என்னது ஒரு ஸ்க்ரூட்டினிக்கு, ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவதற்கு அனுமதிக்கிறதே இல்லை. அப்புறம் எந்த ஒரு அமைப்பும் ஆண் பெண் என்கிற வேறுபாட்டை நீங்கள் வைக்கவே முடியாது. இராணுவத்தில் கூட ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. இங்கே மட்டும் எப்படி இருக்க முடியும்? அப்புறம் இந்தியாவில் ஒரு ஜாதியை சார்ந்தவர் தான் நீங்கள் அதனுடைய தலைவராக வர முடியும் அப்படின்னு வச்சிருக்க வேத எந்த அமைப்பாவது இருக்கா? அஃப்கோர்ஸ் ஒரே சாதியை சேர்ந்தவங்களை கூட தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் அவங்க தான் வர முடியும்னு அவங்க உபவிதிகளில் வச்சிருக்க முடியாது. தேர்ந்தெடுக்கிறதுங்கிற பிரச்சனையே அவங்கக்கிட்ட கிடையாது. யார் இறந்து போவாரோ அவர் எழுதி வச்சுட்டு போகிறவர். இது மொத்தமே என்னென்னா ஜனநாயகத்துக்கும் வெளிப்படைத்தன்மைக்கும் எதிரானது. அப்படி ஒரு அமைப்பு நீங்கள் நாளைக்கு வந்து அரசு ஊழியர்கள் சேர்ந்துக்கலாம்னா அதனுடைய பொருள் என்ன? அவங்க சொல்கிறத இவங்க சொல்லலாம் தானே. மீதி எல்லாரும் இந்த பொலிட்டிக்கல் ஸ்பியரில் வெளிப்படையாக இதில் பங்கேற்றிருப்பது, விவாதம் செய்வது எல்லாமே இருக்குது. இது எதுவுமே இல்லாத ஒரு அமைப்பு எப்படி இருக்க முடியும்? அப்புறம் சுதந்திர இந்தியாவில் சுதந்திரத்துக்கு முன்னால் பல பேரை பிரிட்டிஷ்காரங்க தடை செஞ்சுருக்காங்க. ஆனால் சுதந்திரத்துக்கு பின்னால் தடை செய்யப்பட்ட முதல் அமைப்பு RSSங்கிறத மறந்துடக்கூடாது. டெக்னிக்கலாக அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதை தவிர மகாத்மா காந்தியினுடைய கொலையில் நேரடியாக அவங்களுக்கு பங்கு இருக்குது. நீங்கள் ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம். தமிழ்நாட்டில் வேணுகோபால் கமிஷன் அறிக்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா மண்டைக்காடு கலவரம் சம்பந்தமாக அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருந்த இந்து கிறிஸ்தவ மக்களிடையே ஒரு மிகப்பெரிய சுவரை அவங்க எழுப்புனாங்க. அது வெறுப்பை எப்படி கட்டமைச்சாங்க அப்படிங்கிறத அது எழுதி வச்சிருக்கு. ஸோ இப்படி ஒரு அமைப்பில் அரசு ஊழியர்கள் சேரலாம். ஏற்கனவே டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடியே RSSகாரர் தானே, தான் பிரதான சேவக் அப்படின்னு தானே சொன்னார். ஒன்று. இப்போவும் நீங்கள் வந்து அவங்களுடைய, அதாவது bjpயினுடைய எல்லா விதமான அமைப்புகள்லையும் RSS ஒரு ஆள் அமைப்பு செயலாளருங்கிற பேரில் அமைப்பு. இப்போ தமிழ்நாட்டில் கேசவ விநாயகம். இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மதுரையில் திரு ராமசீனிவாசன் என்ன சொன்னார்னா, எனக்காக 3000 RSSகாரர்கள் 6 தொகுதியிலையும் வேலை பார்த்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் பாலிட்டிக்ஸில் இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எந்தவித கேள்வி கேட்பாடுக்கும் உட்படுத்தப்படாமல், ஆனால் எல்லா விதமான உரிமைகளையும் அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய, இது தவிர்த்து ரகசியமாக செயல்படுகிற ஒரு அமைப்பு எப்படி வந்து அதில் இருக்க முடியும்? இப்போ நீங்கள் சமீபத்தில் யூபிஎஸ்சியினுடைய சேர்மன் மனோஜ் சோனி ரிசைன் பண்ணியிருக்கார். அவர் ஆக்சுவலாக நரேந்திர modi குஜராத் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் அவருக்கு மேடைகளில் பேசுகிறவருக்கு பேச்சு எழுதி கொடுத்து கொண்டு இருந்தவர். அஜித் தோவல் இவர் நம்ம குருமூர்த்தி, வைத்தியநாதன், இப்படி ஒரு பெரிய டீமை பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் அந்த அஜித் தோவலோட பையன்தான் விவேகானந்தா இன்டர்நேஷ்னல் ஃபவுண்டேஷன் வச்சுருக்காங்க. RSSனுடைய அமைப்பினுடைய பேரெல்லாம் சொல்கிறோம். இதுக்கு முன்னால் 2 முறை நீங்கள் குஜராத் வந்து 2000லேயே இதை பண்ணலாம்னு சொன்னாங்க, அப்புறம் விட்ரா பண்ணாங்க. 2006 வந்து மத்திய பிரதேசத்தில் இப்படி ஒன்று எடுத்தாங்க, அதில் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி போச்சு. பிறகு அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இப்போ இவங்க அதை கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து இராணுவத்தில் இப்போது இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய சரித்திரத்தில் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை நேரடியாக கொண்டு வர்றது கிடையாது. சரி, ஒவ்வொரு வருஷமும் 5 லட்சம் பேர் போட்டி போட்டு அதில் ஒரு 20,000 பேரை இதில் தேர்ந்தெடுத்து மெயின் எக்ஸாமில் தேர்ந்தெடுத்து அப்புறம் இன்டர்வியூவுக்கு ஒரு 2000 பேரை அழைச்சி அதில் ஒரு 1000 பேரை எடுப்பாங்க. ஆனால் இவங்க லேட்ரல் என்ட்ரி அப்படின்னு சொல்லி செக்ரட்டரி, ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலில் நிறைய பேரை கொண்டு வராங்க. இதெல்லாம் RSSகாரங்களாக இங்கே கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். எனவே இது இந்தியாவினுடைய மக்கள் ஒற்றுமைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். அவங்க நிறையா வந்து ஒரு பில்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் சமூக சேவை செய்கிறவங்க, டிசாஸ்டர் காலத்தில் எங்கள் ஆட்கள் எந்த விதமான இதுவும் இல்லாமல் தன்னார்வமாக போய் செயல்படக்கூடியவங்க. சென்னையில் நீங்கள் பார்த்தீங்களா அவங்கள? தென் மாவட்ட பிரச்சனைகளின் போது பார்த்தீங்களா? ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு கேரளாவில் அந்த 2019ன்னு நினைக்கிறேன், அது ஒரு பெரிய வெள்ளம் வந்தபோது பெருசாக ஒன்று போட்டு வச்சாங்க. அங்கே வந்து எங்கள் ஆட்கள்லாம் வேலை பார்த்தாங்க. கடைசியில் அது பார்த்தா அவ்வளோ ஃபேக்காக இருந்தது. அப்புறம் நாங்கள் எங்கே சொன்னோம் இங்கே சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க. இதே போல் நேபாளத்தில் நிலநடுக்கம் வந்தபோது நாங்கள் ஒரு 20,000 பேரை அனுப்பி வச்சோம்னு போட்டாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா, நேரடியாக அவங்க ஆஃபீஸ் பேரர் போட மாட்டாங்க. கொஞ்சமாக தெரிஞ்ச யாராவது ஒரு ஆளை வச்சு போடுவாங்க. அதை அப்படியே எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து வைரலாக போகும். ஓ, RSS இவ்வளோ பெரிய அமைப்பு போல் இருக்கே அப்படின்னு சொல்லி. பிறகு கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கண்டுபிடிச்சி இதெல்லாம் தப்பு இதெல்லாம் தப்புன்னு சொல்கிறதுக்குள்ளே பல கோடி பேரை அது சேர்ந்து அடைஞ்சிடும். தப்புன்னு சொல்லும்போது நாங்கள் நேரடியாக ஒரு காலத்துலேயும் சொன்னவே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. இது வழக்கமான அவர்களுடைய பாணி. எனவே ஒரு தந்திரத்தை மட்டும் நோக்கமாக வைத்திருக்கக்கூடிய இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி எந்த வகையிலும் பதிவு செய்யப்படாத ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிற, கடந்த காலத்தில் வகுப்பு வன்முறைகளை தூண்டிவிட்ட ஒரு அமைப்பு என்கிற முறையில் அதில் அரசு ஊழியர்கள் சேருவதற்கு தடையில்லை என்று சொல்வது அப்பட்டமாக அரசமைப்பு சட்டத்தையும் இந்தியாவினுடைய அந்த ஆன்மா இருக்குல்ல வேற்றுமையில் ஒற்றுமை என்பதையும் சீரழிப்பது.
தொடர்ந்து 3 முறை சுதந்திர இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த RSS அமைப்பு வந்துட்டு தடை செய்யப்பட்டிருக்குது. இந்த RSS அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட அனுமதியை கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே மத்திய அரசினுடைய விதிப்படி மத்திய அரசு பணியாளர்கள் எந்த ஒரு மக்கள் இயக்கத்திலேயோ எந்த ஒரு கட்சியிலுமே சேரக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது. இப்போ இந்த இயக்கத்துல ஏன் சேரலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய நடவடிக்கையை நம்ம எப்படி பார்க்குறது சார்?
இல்லை, அவங்க இப்போ பல இடங்களில் அவங்க ஊடுருவி இருக்காங்க. அதான் நான் சொன்னேன்ல, அஜித் தோவல் இந்தியாவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், அவர் RSSகாரர். நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்தோடனே நிருபேந்திர மிஸ்ரா, NK Mishra ரெண்டு பேரும் நான் சொன்ன விவேகானந்தா இன்டர்நேஷ்னல் ஃபவுண்டேஷன்லேருந்து வந்தவங்க. இவங்க பல இடத்துலையும் அவங்க ஊடுருவி இருக்காங்க அப்படிங்கிறது, ஏற்கனவே ஊடுருவி இருக்காங்கங்கிறது ஒரு ஃபேக்டர். நீங்கள் வந்து இப்படி எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. RSSஐ கைவிட்டு விட்டு, அதாவது RSSக்குள்ளே நீங்கள் வந்து அது அதனுடைய கட்டுப்பாட்டை மீறிய தலைவராக நரேந்திர மோடி வந்துட்ட பிறகு நரேந்திர மோடிக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் அவர் என்ன சொல்கிறாரு, கடவுளின் பிள்ளைன்னு சொல்ல முடியுமா? கடவுளின் பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி அடக்கம் ஒடுக்கமாக இருக்க வேண்டாமா அப்படின்லாம் மோகன் பகவத் பேசுகிறார். எனவே அவங்க அப்போ RSS சந்தோஷப்படுத்துறதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்க்குறாங்க. அது தேசத்தினுடைய நலனை காவு கொடுத்தாலும் பரவாயில்ல, இதை பண்ணலான்னு அவங்க முடிவுக்கு வந்திருக்காங்க. அதுதான் அதனுடைய நோக்கம்.
இந்த RSS அமைப்பு மக்களுக்கு பெரும்பாலும் எந்த பணிகளுமே செய்யலை, மக்களுக்கான ஒரு எந்த ஒரு சேவையுமே செய்யலை. இந்திய விடுதலை போராட்டத்தின் போது கூட பிரிட்டிஷார்களுக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க. அந்த அடிப்படையில் இந்த அமைப்பை எப்படி இவங்க பலப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க? ஏன் இந்த அமைப்பை வந்துட்டு ஒரு நல்ல அமைப்பை ஏன் மக்கள் மத்தியில் காட்டணும்னு நினைக்கிறாங்க?
இல்லை, எல்லா அமைப்புமே தான் வளர்வதற்கு மக்கள் மத்தியில் நாங்கள் சொல்கிறதான் கரெக்டுன்னு நினைப்பாங்க. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க உண்மையிலே என்ன பண்ணுறாங்களோ அதை மறைச்சிட்டு வேறு ஒன்றை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அரசியலில் ஈடுபடுறாங்க, கழகத்தில் ஈடுபடுறாங்க, பிரிவினையை தூண்டுறாங்க, எல்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் மக்கள் ஒற்றுமைக்காகத்தான் இருக்கோம் அப்படின்னு அதை சொல்கிறத வச்சுப்பாங்க. எனவே அதனால தான் சொல்கிறோம், இது சில தந்திரத்தின் மூலமாக இதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சிக்கிற அமைப்பாக இருக்குது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.